வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
ஒருதலைபட்சமாக எந்தவிதமான நியாயமும் இல்லாமல் கொள்கையளவிலே இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற பேச்சுவார்த்தையை தமிழரசுக் கட்சி முறித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பின்னர் யாழில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற ஒன்பது உள்ளூராட்சி சபைகளுக்கு வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளோம். ஏனைய எட்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பு மனுக்களை நாளை மதியத்திற்குள் தாக்கல் செய்வோம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பு முழுவதற்கும் தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அத்தனை சபைகளுக்கும் சைக்கிள் சின்னத்தில் தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரில் எங்களுடைய கூட்டணியை உருவாக்கியுள்ளோம். இந்த முயற்சி கொள்கை அடிப்படையில் எங்கள் மட்டத்திலே ஏற்பட்ட இணக்கப்பாடு காரணமாக முன்னெடுக்கப்படுகிறது. எம்மை பொறுத்தவரையிலே கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை தென்படுகிறது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து தமிழரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பேச்சுவார்த்தைகளை தமிழரசுக் கட்சி ஒருதலைபட்சமாக எந்தவிதமான நியாயமும் இல்லாமல் கொள்கையளவிலே இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற பேச்சுவார்த்தையை முறித்ததென அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்க முயற்சிக்கின்றோம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சிக்கான வேட்பு மனுக்கள் எம் ஏ சுமந்திரன் தலைமையில் நேற்று கிழக்கு மாகாணத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இவ்வளவு காலமும் நாங்கள் மட்டுமே புனிதமானவர்கள் என்று தேர்தலில் போட்டி போட்டுக் கொண்டிருந்தவர்கள் தங்கள் நிலைமையை உணர்ந்து ஒரு சிலரோடு சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இப்படியாகத்தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒன்பது கட்சி கூட்டு, பத்து கட்சி கூட்டென பல கூட்டுகள் வந்தன. தப்பி தவறி ஒருவர் மட்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தார். எந்தவித தாக்கத்தையும் இந்த கூட்டு செலுத்தாது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் ஐந்து உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறோம். மிகுதி பன்னிரண்டு சபைகளுக்கான வேட்புமனுக்களை நாளை காலை சமர்ப்பிப்போம். நிறைந்த போட்டியின் மத்தியிலே வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதனால் சற்று நேரம் தாமதித்துதான் இறுதி செய்து கொண்டிருக்கின்றோம். கட்சியினுடைய தீர்மானத்தின்படி எந்த ஒரு சபைக்கும் முதல்வரோ தவிசாளரோ அறிவிக்கப்பட போவதில்லை. அத்தோடு தேர்தலுக்கு பிறகுதான் அது சம்பந்தமாக கட்சி முடிவெடுக்கும்.
உள்ளூராட்சி சபைகளில் தனித்து ஆட்சி அமைக்க முயற்சிக்கின்றோம். ஆனால் எல்லோருக்கும் தெரிந்த விடயம், இந்த தேர்தல் முறைமையிலே எந்த கட்சியாக இருந்தாலும் தனித்து ஆட்சி அமைப்பது கடினமான விடயம். ஆனாலும் நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. அதன்படி ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அவற்றை முன்வைப்பதற்கு ஒன்றரை மணி நேர கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை ஆட்சேபனைகளை முன்வைக்க கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்பில் சபாநாயகர் எடுத்த தீர்மானத்தை வரவேற்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தொடர்பில் சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் விசேட அறிவிப்பை விடுத்தார். இதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவிப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா இனியாவது தனது செயற்பாட்டை மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும். நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு மக்கள் மத்தியில் வெறுப்பினை தூண்டிவிடக் கூடாது. இந்த நாட்டில் முஸ்லிம் மக்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்னர் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டார்கள். மீண்டும் அவ்வாறான நிலை ஏற்படக்கூடாது. ஆகவே அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காபோதா சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வரும் நிலையில் யாழ்ப்பாணத்தில் பரீட்சை நிலையம் ஒன்றினுள் அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பலொன்று மாணவர்கள் சிலர் மீது தாக்குதல் நடாத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியிலுள்ள பாடசாலை ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பரீட்சை நிலையத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த இரண்டு பாடசாலையைச் சேர்ந்த மாணவர்கள் பரீட்சை எழுதி வருகின்றனர். நேற்றைய தினம் புதன்கிழமை பரீட்சை ஆரம்பமாக இருந்த வேளை இரு பாடசாலைகளின் மாணவர்களின் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. அதனை பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களான ஆசிரியர்கள் தடுத்து நிறுத்தி மாணவர்களை கடுமையாக எச்சரித்து பரீட்சை மண்டபத்தினுள் அனுப்பி பரீட்சை எழுத வைத்தனர். பின்னர் முதலாம் பகுதி வினாத்தாள் நேரம் முடிவடைந்து மாணவர்களிடம் விடைத்தாள்களை பெற்ற பின்னர் இரண்டாம் பகுதி வினாத்தாள் வழங்குவதற்காக இடைவேளை வழங்கப்பட்டது. அதன்போது பரீட்சை நிலையத்தினுள் அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பலொன்று ஒரு தரப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது.
அதனை அடுத்து மருதங்கேணி போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தர முன்னர் வன்முறை கும்பல் சம்பவ இடத்திலிருந்து தப்பி சென்றுள்ளது. அதனை அடுத்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரால் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதேவேளை பரீட்சை முடிவடையும் வரையில் குறித்த பரீட்சை நிலையத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. கொழும்பில் தாயொருவரை கொடூரமான முறையில் படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். தெமட்டகொட பகுதியில் கைகால்கள் மற்றும் துடைப்பை கைப்பிடியால் தனது தாயை அடித்துக் கொன்ற ஒருவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்ட நபர் தெமட்டகொட ஆராமிய பிளேஸை சேர்ந்த சால்வம்மா என்ற அறுபத்தைந்து வயது பெண்மணி என தெரிய வந்துள்ளது. கடந்த பன்னிரண்டாம் திகதி சந்தேக நபர் பணம் கேட்ட தாயை துன்புறுத்தியதாக போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கையால் அடித்து உதைத்து துடைப்பத்தை பயன்படுத்தி காயங்களை ஏற்படுத்திவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வீட்டிலிருந்த உயிரிழந்தவரின் சகோதரி அவரை மருத்துவமனையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கவில்லை. சம்பவம் குறித்து அக்கம்பக்கத்தினர் நான்கு நாட்களுக்கு பின்னர் அறிந்ததாகவும் பத்தொன்பது தொன்னூறு சுவசெரிய ஆம்புலன்ஸ் மூலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் இரண்டு நாட்களுக்கு பிறகு நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் மனைவி வெளிநாட்டில் இருப்பதாகவும் அவரது ஒரே மகன் ஈஸ்டர் தாக்குதல் நடந்த நாளில் கொச்சிக்கடை தேவாலயத்தில் இருந்தபோது உயிரிழந்துவிட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நாற்பத்தி இரண்டு வயதான சந்தேக நபர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு அருகில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை அதிகரிப்பால் பால் தேநீரின் விலையை அதிகரிக்க வேண்டியிருக்கும் என அகில இலங்கை உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்தார். அதன்படி ஏப்ரல் முதலாம் திகதி முதல் ஒரு கோப்பை தேநீரின் விலை பத்து ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அதேவேளை இறக்குமதி செய்யப்படும் நானூறு கிராம் பால்மாவின் விலை ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை ஆயிரத்து நூறு ரூபா எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.